வணக்கம். இன்றைய நாளுக்கான Parithi ஊடகத்தின் முக்கிய தலைப்புச் செய்திகளின் தொகுப்பு. ஓகிய உடவேரியவத்தை பகுதியில் நபரொருவரின் சடலம் ஒன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளது. பிரதேச கிராம உத்தியோகத்தர் செய்த முறைப்பாட்டை தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போது சடலமானது கண்டெடுக்கப்பட்டதாக ஹல்துமுல்ல போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் உடவேரியவத்தையில் உள்ள ஒகிய விகாரைக்கருகில் வசிக்கும் இருபத்தி இரண்டு வயது இளைஞர் ஆவர். மரணத்திற்கான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை. மேலும் ஹல்துமுல்ல மற்றும் பண்டாரவளை போலீசார் இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இரவு நேர களியாட்ட விடுதிகள் மற்றும் கசினோ விடுதிகளில் சீன பிரஜைகளுக்கு ஐஸ் போதைப் பொருட்களை விற்பனை செய்யும் பிரதான போதைப்பொருள் வர்த்தகரை கொழும்பு தெற்கு குற்றத்தடுப்பு பிரிவினர் கைது செய்துள்ளனர். பம்பலப்பிட்டியில் கைது செய்யப்பட்ட நபர் சீன நாட்டவர் என்றும் அவர் நீண்ட காலமாக நாட்டில் விரோதமாக வசித்து வருவதாகவும் போலீசார் தெரிவித்தனர். சீன நாட்டினருக்கு ஐஸ் போதைப் பொருட்களை விற்பனை செய்யும் ஒரு மோசடி தொடர்பாக கிடைத்த தகவலை அடுத்து கொழும்பு தெற்கு குற்ற தடுப்பு பிரிவினர் நடாத்திய விசாரணையை தொடர்ந்து இந்த கைது இடம்பெற்றுள்ளது. மாலைத்தீவு மற்றும் இலங்கையரிடமிருந்து போதைப் பொருட்களை பெற்று இரவு நேர களியாட்ட விடுதிகள் மற்றும் கசினோ விடுதிகளுக்கு செல்லும் சீன நாட்டினருக்கு விற்பனை செய்து வந்துள்ளதாக சந்தேக நபரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இலங்கைக்கு வந்த சீன பிரஜை தற்போது வரை சட்டவிரோதமாக நாட்டில் தங்கியிருப்பதாக போலீசார் தெரிவித்தனர். கைதான சந்தேக நபர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்படவுள்ளார். வாத்துவ பொத்துப்பிட்டிய பகுதியிலிருந்து புறப்பட்ட மீன்பிடி படகு ஒன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. மூன்று மீனவர்களை ஏற்றிச் சென்ற நேத்துள்ள புதா மீன்பிடி கப்பல் நேற்றைய தினம் காலை கடலுக்கு சென்று மீன்பிடித்துவிட்டு கரைக்கு திரும்பிக் கொண்டிருந்த போது விபத்து ஏற்பட்டது. பொத்துப்பிட்டிய பகுதியைச் சேர்ந்த மூன்று மீனவர்கள் விபத்தில் இருந்து உயிர் தப்பியுள்ளனர். மற்றொரு மீன்பிடி படகு மூலம் அவர்கள் மீட்கப்பட்டு வஸ்கடுவ கடற்கரைக்கு கொண்டுவரப்பட்டனர். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியம் நிறுத்தப்பட்டால் தான் உயிர் மாய்ப்பேன் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நந்தன குலதிலக்க தெரிவித்துள்ளார். ஃபேஸ்புக் பதிவொன்றை வைத்து அவர் மேற்கொண்டவாறு கூறியுள்ளார். குறித்த பதிவில் எனது நாடாளுமன்ற ஓய்வூதியத்திலிருந்து கிடைக்கும் அறுபத்தி எட்டாயிரம் ரூபாவை கொண்டு வாழ்க்கையை நடத்தவே நான் சிரமப்படுகின்றேன். வாடகை, மின்சாரம், தண்ணீர் கட்டணம் மற்றும் மருந்துகளுக்கு பணம் செலுத்திய பிறகு உணவு மற்றும் பிற தற்செயலான செலவுகளுக்கு ஒரு நாளைக்கு சுமார் எழுநூறு முதல் எண்ணூறு ரூபாய் மட்டுமே என்னிடம் உள்ளது. என்னை போலவே ஜேவிபி, ஐதேக மற்றும் தமிழ் கூட்டணியைச் சேர்ந்த முன்னாள் எம்பிக்கள் என இருநூறுக்கும் மேற்பட்டோர் தெரிவித்துள்ளனர் என தெரிவித்துள்ளார். இந்நிலையில் அனுர அரசாங்கத்தின் இச்செயற்பாட்டையும் கடுமையாக இலங்கை போலீஸ் திணைக்களம் Sri Lanka police e traffic app ஒன்றை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதுவரை பொதுமக்களில் பதிமூவாயிரம் பேர் இந்த ஸ்ரீலங்கா போலீஸ் இ டிராபிக் ஆப்பை தரவிறக்கம் செய்துள்ளதாக இலங்கை போலீஸ் பேச்சாளர் எஃப் யூ வுட்லர் தெரிவித்துள்ளார். இலங்கை போலீஸ் தலைமையகத்தில் நடைபெற்ற போக்குவரத்து தொடர்பான ஊடக மாநாட்டில் உரையாற்றும் போதே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், இலங்கையில் அண்மை காலமாக வீதி விபத்துகளில் அதிகளவான பொதுமக்கள் மரணிப்பது அதிகரித்துள்ளது. ஆகையால் அனைவரும் குறித்த ஆப்பை தரவிறக்கம் செய்து நீங்கள் வீதியில் நடந்து செல்லும் போது அல்லது வாகனத்தில் பொது போக்குவரத்தில் பயணிக்கும் போது அதிவேகமாக அல்லது போக்குவரத்து விதிகளை மீறி செல்லும் வாகனங்களின் அல்லது சாரதிகளின் காணொலி புகைப்படம் ஒன்றை எடுத்து குறித்து இந்த ஆப்பில் தரவேற்றம் செய்தால் போலீஸ் அவர்களுக்கு எதிராக. கோலாந்தோட்டை ஹுங்கும பிங்காம பகுதியில் நேற்றைய தினம் மதியம் துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. வயலில் ஏற்பட்ட தகராறில் துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கிச்சூடு உரிமம் பெற்ற துப்பாக்கியை பயன்படுத்தி மேற்கொள்ளப்பட்டதாகவும் துப்பாக்கிச்சூட்டில் காயமடைந்த நபர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மொரட்டுவை மாவட்ட நீதிபதியாகவும் நீதிவானாகவும் பணியாற்றிய தினில கமகேவின் பணிகளை நிறுத்த நீதித்துறை சேவை ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்துள்ளது. நீதித்துறை சேவை ஆணையம் அவருக்கு எதிரான தவறான நடத்தை குற்றச்சாட்டுகள் தொடர்பாக தொடர்ந்து விசாரணை நடாத்தி வருவதால் குறித்து இந்த இடைநீக்கம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. யானை கடத்தல் சம்பவத்தில் அவர் ஈடுபட்டது குறித்து விசாரணைகள் கவனம் செலுத்துகின்றன. மோசடியாக பெறப்பட்ட அனுமதியை பயன்படுத்தி சகுரா என்ற குட்டி யானையை வைத்திருந்ததன் மூலம் பொது சொத்து சட்டத்தின் கீழ் குற்றம் சாட்டப்பட்டது. யானைக்குட்டியை சட்டவிரோதமாக வைத்திருந்தது தொடர்பாக குற்றவியல் புலனாய்வுத்துறை விசாரணையை தொடங்கியது. மேலும் இரண்டாயிரத்து பதினைந்து மே மாதம் யானை வனவிலங்கு பாதுகாப்புத்துறையிடம் மீண்டும். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் உள்ள இரண்டு மனித புதைகுழிகளிலிருந்தும் நேற்றைய தினம் சனிக்கிழமை புதிதாக நான்கு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளில் ஐந்து முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் கடந்த பதிமூன்றாவது நாட்களாக முன்னெடுக்கப்பட்டு வரும் அகழ்வு பணியில் ஐம்பத்தி இரண்டு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாம் கட்ட பணிகளுக்காக நாற்பத்தி ஐந்து நாட்கள் நீதிமன்றினால் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் நேற்றைய தினம் இருபத்தி எட்டாவது நாளாக முன்னெடுக்கப்பட்டது. செம்மணி மனித புதைகுழியில் அகழ்வு பணிகள் இதுவரையில் கட்டம் கட்டமாக முப்பத்தி ஏழு நாட்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
அதன்போது நேற்றைய தினம் அகழ்ந்தெடுக்கப்பட்ட ஐந்து எலும்புக்கூட்டு தொகுதியுடனுமாக நூற்று பதினேழு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதுடன் இதுவரையில் நூற்று இருபத்தி ஆறு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரசாங்கத்திற்கு எதிராக செயற்படுவதற்கு எதிர்க்கட்சியில் பெரும் அரசியல் புள்ளிகள் இன்றில்லை. சஜித் பிரேமதாச மற்றும் நாமல் ராஜபக்ஷ போன்றோர் அரசியல் தலைவர்கள் அல்ல. இவர்கள் பெரும் குற்றவாளிகளாக சிறைக்கு செல்ல இருப்பவர்கள் என வீடமைப்பு பிரதியமைச்சர் டி பி ஹேரத் தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து உரையாற்றிய அவர், நேற்றைய தினம் நாட்டில் வெளிநாட்டு கையிருப்பு சுமார் ஆறு தசம் ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலராக காணப்படுகின்றது. ஐஎம்எஃப் உடன் செல்ல வேண்டிய இக்கட்டான சூழ்நிலையை கடந்த அரசாங்கம் ஏற்படுத்தியிருந்ததாலேயே நாம் தொடர்ந்து அவர்களின் திட்டங்களை நடைமுறைப்படுத்த வேண்டியிருந்தது எனவும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை போக்குவரத்து சபை ஊழல் நிறைந்த இடமாக மாறியுள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கேகாலை மாவட்டத்தில் நடைபெற்ற அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையில் பாதுகாப்பான மற்றும் தரமான பொது போக்குவரத்து சேவையை பராமரிக்கும் நோக்கில் இலங்கை போக்குவரத்து சபை பேருந்துகள் தொடர்பாக பயணிகள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்து முறைப்பாடு அளிக்க தொலைபேசி இலக்கமும் அறிமுகப்படுத்தப்பட்டது. இதன்படி பொது போக்குவரத்து தொடர்பான முறைப்பாடுகளை பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு ஐந்து பூஜ்ஜியம் மூன்று பூஜ்ஜியம் என்ற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு தெரிவிக்க முடியும் எனவும் குறி Parithi பாதுகாப்பு அமைச்சர் அருண ஜெயசேகர உடனடியாக தனது பதவியை விட்டு விலக வேண்டும் என்று கர்தினால் மல்கம் ரஞ்சித்தின் ஊடக பேச்சாளர் அருட்தந்தை சிறில் காமினி பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள அவர், அருண ஜெயசேகர பதவியை விட்டு விலகித்தான் குற்றமற்றவர் என்பதை நிரூபிக்க வேண்டும். ஈஸ்டர் தாக்குதல்களின் போது மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர கிழக்கு கட்டளை தளபதியாக பணியாற்றியுள்ளார். இந்நிலையில் இந்த விடயத்தில் தனது கருத்துக்களை வெளிப்படுத்திய எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்பர், தாக்குதல்களை தடுக்க தவறியதற்கும் அது தொடர்பான ஆதாரங்களை அளித்ததற்கும் பின்னால் இராணுவ அதிகாரிகள் குழு இருந்ததாக தெரிவித்திருந்தார். இதன்படி அப்போது கிழக்கு தளபதியாக இருந்த மேஜர் ஜெனரல் அனுர ஜெயசேகர தாக்குதலுக்கான பொறுப்பு குரலில் இருந்து ஒருபோதும் தப்பிக்க முடியாது என்று குற்றம் சாட்டினார் என தெரிவித்துள்ளார்.